24 மணி நேர ICU, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, ENT, doctor Sivakumar மருத்துவமனை, சத்துவாச்சாரி, Vellore.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியுள்ளது. அந்த காட்சிகளை பார்த்து விடுவோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பவானி வழங்கிட கேட்போம். பவானி, உங்களுடைய தகவல்களை பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக திருச்செந்தூர் குடமுழுக்கு விழாவின் முதல் நாளான இன்று முதல் கால யாகசாலை பூஜையுடன் இன்று கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. வருகிற 7ஆம் தேதி பிரம்மாண்டமாக குடமுழுக்கு விழாவானது சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதாவது முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கி வரும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வருகிற ஜூலை மாதம் 7ஆம் தேதி காலை 6:15 மணிக்கு மேல் 6:50 மணிக்குள் கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. இதற்காக கோவிலின் மேற்கு கோபுரம் பகுதியில் 8000 சதுர அடியில் 76 வேள்வி குண்டங்களுடன் பிரம்மாண்டமாக யாகசாலையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. குடமுழுக்கு விழாவின் முதல் நாளான இன்று காலையில் கோவில் முன்பு இருக்கக்கூடிய கடலில் இருந்து மேலதாளங்கள் முழங்க புனித நீரானது எடுத்து வரப்பட்டது. அதைத் தொடர்ந்து கோவில் சண்முக விலாச மண்டபத்தில் புனித கலசங்களுக்கு சிறப்பு தீபாரதனையானது நடந்தது. அதன் பின்பு சண்முக விலாச மண்டபத்தில் இருந்து புனித நீர் கலசங்கள் எடுத்து வரப்பட்டு யானையின் மீது ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. மேலதாளங்கள் முழங்க கோவிலை சுற்றி ஊர்வலமாக வந்து ராஜகோபுரத்தின் அருகே இருக்கக்கூடிய திருமண கல்யாண மண்டபத்தில் வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மாலையில் அனைத்து கலசங்களும் யாகசாலை பூஜைகளில் வைக்கப்பட்டு முதல் கால யாகசாலை பூஜையானது தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கிய பூஜையில் புண்ணியாவாசானம், அங்குரார்ப்பணம், ஆசிரியர் ரிசபந்தனம், எஜமானியர் ரிசபந்தனம் நடைபெற்று வருகின்றது. தொடர்ந்து கும்ப அலங்காரம் நடைபெற்று வருகின்றது. அதன் பின்பு சண்முகர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு கலச எழுந்தருளக்கூடிய நிகழ்ச்சியானதும் நடைபெற இருக்கிறது. அதன் பின்பு முற்கால யாகசாலை பூஜை, வேத பாராயணம், 108 ஓதுவார்களுடன் அகண்ட நாம பாராயணமானது நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து 64 ஓதுவார் மூர்த்திகளை கொண்டு பக்க வாத்தியங்களுடன் 12 திருமுறைகள், திருப்புகழ் மற்றும் கந்தர் அனுபூதி முதலான செந்தமிழ் வேதங்கள் முற்றுதல் நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து திரவிய பூரணாகுதியும் தீபாதனையும் இதை தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. இதை கோவிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்கள் தற்பொழுது பக்தி பரவசுடன் இதை கண்டு ரசித்து வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பவானி.
மகளிர் நல பிரிவு, 24 மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, Vellore.